சீரகம் என்பது மிகவும் பயனுள்ள மசாலா பொருளாகும். அதன் பல மருத்துவ மற்றும் உணவுப் பயன்பாடுகள் செரிமானத்திற்கு உதவுகிறது, மேலும் மலச்சிக்கலை தடுக்கிறது. செரிமான பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. சீரகம் உணவுகளுக்கு தனித்துவமான வாசனையும் சுவையும் அளிக்கிறது. இது புரோட்டா, குழம்பு, சாதம், சமையல் வகைகளில் பயன்படுகிறது. சீரகம் உடலின் அழற்சி செயல்பாடுகளை குறைக்க உதவுகிறது. இதன் காரணமாக அது வாத நோய்களுக்கு உதவுகிறது. சீரகம் உடல் மெத்தை குறைக்கவும் மேல் கொழுப்பை அதிகரிக்காமல் செய்யவும் உதவுகிறது. இது ஒரு நம் எடையை குறைப்பதில் உதவுகிறது. தோல் ஆரோக்கிய சீரகத்தில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டிபாக்டீரியா பண்புகள் தோலை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுகின்றன. மேலும் அது பல்வேறு பிரச்சனைகளை குறைக்கும். சீரகம் உடலில் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் கொழுப்பின் அளவை சமநிலைப்படுத்துவதற்கும் உதவுகிறது. சீரகம் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. அது நிம்மதியான மற்றும் அமைதியான உணர்வுகளை உண்டாக்க உதவுகிறது. சீரகத்தை தினசரி உணவில் சேர்ப்பது உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது.